இந்தியாவிலே புதிய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்துவதற்கு முன்னதாக முதன் முதலில் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து புதிய பென்ஷன் திட்டம் அமுல்படுத்தப்பட்டது. இந்த புதிய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்தியதிலிருந்தே இதனை ரத்து செய்ய வேண்டும் என்று அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தொடர்ச்சியாக இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக போராடி கொண்டு வருகிறோம். இன்னும் குறிப்பாக கடந்த பத்து ஆண்டுகளில் இந்த போராட்டத்தின் வீச்சு அதிகமாக இருந்துள்ளது. கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே நாங்கள் ஏராளமான போராட்டங்கள் நடத்தினோம். சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் எல்லாம் இதே இடத்திலே நடந்துச்சு. அந்த உண்ணாவிரத பந்தலுக்கு வந்திருந்த மாண்புமிகு இன்றைய முதல்வர்கள் அண்ணாய அன்றாளைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இந்த அதிமுக அரசுக்கு எதிராக சாகும் உணவு போராட்டம் எல்லாம் நடத்தி இறந்து விடாதீர்கள், உண்ணாவிரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்தவுடன் நிச்சயமாக பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்துவோம் என்று உறுதியளித்தார்கள். அது மட்டுமல்லாமல் அன்று உண்ணாவிரதம் இருந்த காலகட்டத்திலே சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று கூறி சட்டமன்றத்திலும் கேள்வி எழுப்பினார்கள் திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள். நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக கட்சியை நம்பினோம். திராவிட முன்னேற்ற கழகம் தனது தேர்தல் அறிக்கையிலேயும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று உறுதியளித்தார்கள், வாக்குறுதி கொடுத்தார்கள். இந்த அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழக முதல்வர் அவர்களை சந்தித்து தாங்கள் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தவாறு எங்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று கேட்டுக்கொண்டோம். அவரை அழைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வாழ் உரிமை வாழ்வாதார கோரிக்கை மாநாடு என்ற மாநாடு நடத்தி பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து அமல்படுத்துவோம் என்று கேட்டுக்கொண்டோம். அந்த நிலையிலே அந்த மாநாட்டுக்கு வந்திருந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தற்பொழுது நிதி நெருக்கடி சூழல் இருப்பதால் நிதி நெருக்கடி சரியானவனும் நிச்சயமாக நாங்கள் இந்த அரசு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவோம், அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களே கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றாவிட்டால் யார் நிறைவேற்றுவார்கள்?
பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவோம் என்று அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை மறுக்கவில்லை, மறக்கவில்லை என்று உறுதியளித்து சென்றார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த ஆட்சி முடியக்கூடிய தருவாயிலே இருக்குது. நான்கரை ஆண்டு காலம் கடந்து விட்டது. இந்த நான்கரை ஆண்டு காலகட்டத்திலும் தொடர்ச்சியாக நாங்கள் ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், மறியல் என்று தொடர் போராட்டங்களை அவ்வப்போது நடத்தி இந்த அரசுக்கு எச்சரிக்கையையும் நினைவுபடுத்தலையும் கொடுத்து கொண்டே வந்தோம். இதனுடைய ஒரு பகுதியாக அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பென்ஷன் வழங்குவது குறித்து முடிவெடுப்பதற்காக ஒரு கமிட்டியை நியமனம் செய்தார்கள் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. அந்த கமிட்டிக்கு ஒன்பது மாதம் அவகாசம் கொடுத்தார்கள். ஒன்பது மாதம் அவகாசம் கொடுத்தால் இந்த கமிட்டி டிசம்பரில் தான் அதனுடைய அறிக்கையை கொடுக்க நேரிடும். எனவே அவ்வளவு காலம் தாழ்த்தக்கூடாது, விரைவாக அந்த கமிட்டி அறிக்கையை கொடுக்க வேண்டும் என்று jactojio சார்பாக போராட்டம் நடத்தினோம். கடைசியாக சட்டமன்ற கூட்டத்தொடரிலே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த பென்ஷன் கமிட்டியினுடைய அறிக்கை கொடுப்பதற்கு உண்டான கால வரம்பை முப்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று நிர்ணயித்தார்கள். அதற்கு முன்னதாக அந்த பென்ஷன் கமிட்டி அரசு ஊழியர் ஆசிரியர் அமைப்புகளை அழைத்து தங்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்தது. கூட்டத்தில் கலந்து கொண்ட கருத்தினை வழங்கிய அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியர் அமைப்புகளும் எங்களுக்கு வேறு எந்த பென்ஷன் திட்டமும் வேண்டாம், பழைய பென்ஷன் திட்டம்தான் வேண்டும், பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்துவதற்கு தமிழக அரசிற்கு எந்த நிதி சிரமமும் இல்லை, அரசு ஊழியர்களிடமும் ஆசிரியர்களிடமும் பெறப்பட்ட எழுபத்தி நான்காயிரம் கோடி அரசின் கைவசத்தில் தான் இருக்குது. தமிழக அரசு நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் சேரலை. அவங்ககிட்ட நேஷனல் பென்ஷன் ஸ்கீமில் கொடுத்துருந்தா கூட அதை வாங்குறதுல ஏராளமான நடைமுறை சிக்கல்கள் இருக்கலாம். ஆனால் எழுபத்தி நாலாயிரம் கோடியும் தமிழக அரசுக்கு தான் இருக்குது. எனவே இந்த திட்டத்தை தமிழக அரசு விரைந்து நிறைவேற்றலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, நிதி நெருக்கடி இல்லை என்றெல்லாம் நாங்கள் அந்த பென்ஷன் குழுவிடம் அறிவித்தோம். நாங்கள் நம்பினோம் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த பென்ஷன் குழு அறிக்கையை அரசிடம் சமர்ப்பிக்கும் என்று. ஆனால் நாங்கள் எதிர்பாரா விதமாக அந்த பென்ஷன் கமிட்டி இடைக்கால அறிக்கை அப்படிங்கிறத மட்டும்தான் சமர்ப்பித்திருக்காங்க. இனியும் இந்த அரசை நம்புவதற்கு தயாராக இல்லை என்று முடிவெடுத்த ஜாக்டோஜியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு கூட்டம் நடத்தினோம். அந்த கூட்டத்திலே இன்றைய தேதியிலே பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தத்தை நடத்துவது என்று முடிவெடுத்திருந்தோம். அந்த அடிப்படையிலே தமிழகம் முழுவதும் பழைய பென்ஷன் திட்டம் உள்ளிட்ட கோரிக்கைகளை தமிழக அரசு விரைந்து நிறைவேற்ற வேண்டும் என்று அடையாள உண்ணாவிரத ஒரு நாள் வேலை நிறுத்தம் மிக எழுச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வேலை நிறுத்தத்திற்கு பின்பு ஒரு இரண்டு மூன்று நாட்களில் ஜாக்டோஜியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் உடனடியாக கூட இருக்கிறோம். அந்த கூட்டத்திலே தமிழக அரசு உடனடியாக பழைய பென்ஷன் திட்டத்தை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை நடத்துவது என்பது உள்ளிட்ட போராட்ட திட்டங்களை வடிவமைக்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். சோ சுரேஷ், மாநில ஒருங்கிணைப்பாளர், jactojio.